Really hurt me. சமீபத்தில் ஜஸ்ட் ரீசென்ட்லி நான் என்னோட ஒரு I think co actor, female co ஆக்டருக்கு message பண்ணிட்டு I just said that I was surprised to see you in that role.
ரீசெண்டா சிம்ரனுக்கு JFWல ஒரு அவார்ட் கொடுத்திருந்தாங்க. அது எதுக்காகனா 30 வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியை கம்ப்ளீட் பண்ணதுக்காக. ஸ்டேஜ்ல வச்சு அவார்ட் கொடுக்கும்போது கீர்த்தி சுரேஷ், அமலா பால், பார்வதி மற்றும் சில நடிகைகள்லாம் இருந்தாங்க. இந்த JFW just for women award பெண்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதுல எல்லா துறையை சேர்ந்த பெண் சாதனையாளருக்கும் அவார்டு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேஜ்ல simran அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் நான் இந்த சினிமாவுக்கு வந்து 30 வருஷம் ஆச்சு, எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொன்னதுதான் யாருப்பா அந்த டப்பா நடிகை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சு. ரீசெண்டா என்னோட சக நடிகைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அந்த ரோல்ல நீங்க நடிச்சது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க aunty role ல நடிக்கிறத விட இது பரவாயில்லைன்னு சொல்லிட்டு பதில் அனுப்பியிருந்தாங்க. இப்படி ஒரு பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த மெசேஜ் அனுப்பும்போது என்னோட ஒப்பீனியன் தான் சொன்னேன். இதை விட அவங்க வேற நல்ல பதில சொல்லியிருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. aunty role ல நடிக்கிறது தப்பே இல்லை. கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல நான் 25 வயசுலயே அம்மா வேஷத்துல நடிச்சிட்டேன். இது டப்பா கேரக்டருக்கு மேலே, நமக்கு தான் நம்மளுடைய கேரக்டரை தேர்ந்தெடுக்கும் போது நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. simran ஒரு நடிகையை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க குறிப்பிட்டு எந்த ஒரு நடிகையுமே சொல்லவும் செய்யல. simran அந்த டப்பா கேரக்டரை யாருன்னு குறிப்பிட்டு சொல்லாததுனால சோசியல் மீடியால உள்ளவங்க எல்லாருமே இது ஜோதிகாவா இருக்குமோ, trishaவா இருக்குமோ, laila வா இருக்குமோன்னு சொல்லிட்டு சல்லடை போட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. simran ஒரு அற்புதமான நடிகை. டான்ஸ் மட்டும் இல்ல, எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலுமே சூப்பரா நடிப்பாங்க. உதாரணத்துக்கு வாலி படத்தை சொல்லலாம். அந்த படத்துல அவங்க அற்புதமா நடிச்சிருப்பாங்க. சரி, இந்த டப்பா நடிகை ஜோதிகாவா, trishaவா, laila ங்கிறத பார்க்கலாம். ரீசெண்டா ஜோதிகா டப்பா காட்டன்ங்கிற வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. அதனால ஜோதிகாவை தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. simran வாலியில ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. அதுல சில போர்ஷன்ஸ்ல ஜோதிகாவும் வருவாங்க. சிம்ரனும் ஜோதிகாவும் சமகால நடிகையா இருந்திருக்காங்க. ஜோதிகாவுமே நிறைய பேட்டியில சிம்ரனை பாராட்டி பேசியிருப்பாங்க.
Films, who would you cast Chandramukhi?
Wow. Simran.
எனக்கு all time favourite is Simran. Simran என் டைம்ல எனக்கு simran தான் ரொம்ப பிடிச்சிருச்சு.
பிடிக்கும்.
ஏன் ஆமாம், அவங்க ஏன்னா she was a complete person. ஒரு ஃபிகர், ஒரு டிக்னிட்டியோட கிளாமர் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ டான்சர் அண்ட் பர்ஃபார்மர் எல்லாமே மூணுமே சேர்ந்து she was like a complete picture. N time
ஜோதிகாவுமே அம்மா கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாங்க, வில்லி கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாங்க. பச்சைக்கிளி முத்துச்சரம், உடன்பிறப்பே, காற்றின் மொழி படத்தை சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது ஜோதிகாவை இருக்க வாய்ப்பு இல்லையோன்னு எனக்கு தோணுது. அடுத்தது trisha. ரீசெண்டா ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி படத்துல trisha ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. simran ஒரு கெஸ்ட் ரோல நடிச்சிருப்பாங்க. simran ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் trisha சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே என்ட்ரி ஆனாங்க. என்னதான் ரொம்ப வருஷம் trisha ஹீரோயினா நடிச்சிருந்தாலுமே அவங்க பெருசா ஆச்சரியப்படுற அளவுக்கு எந்த ஒரு படத்துலயுமே அவங்க நடிக்கல. இப்போ திரும்பவும் simran என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
Surprised to see you in that role.
அதனால simran trishaவை சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் laila. சிம்ரனும் laila வும் பார்த்தேன் ரசித்தேன் படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிதாமகன் படத்துல நடிச்சிருப்பாங்க. அப்புறம் 20 வருஷம் கழிச்சு சப்தம் படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. laila வுமே கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 2022 வருஷம் சர்தார் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. சர்தார் படத்துக்கு அப்புறம் கோட் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துலயுமே ஸ்னேகாவை தான் மெயினா காமிச்சிருப்பாங்க. laila அப்பப்போ தான் வந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் சப்தம் படத்துல சிம்ரனும் laila வும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்துல லைலாவை தான் வில்லியாவும் நடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் விட 2022 வருஷம் வதந்திங்கிற வெப் சீரிஸ் அமேசான் பிரைம்ல டைரக்டா ரிலீஸ் ஆச்சு. இந்த வெப் சீரிஸ்ல எஸ்.ஜே. சூர்யா போலீஸா நடிச்சிருந்திருப்பாரு. லைலாவுமே ஒரு அம்மா கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்க. லப்பர் பந்துல நடிச்சிருந்த சஞ்சனாவோட அம்மாவா laila நடிச்சிருந்திருப்பாங்க. இந்த வெப் சீரிஸோட முதல் சில எபிசோட்ஸ்லயே சஞ்சனா இறந்து போயிருவாங்க. இந்த கொலையை யார் பண்ணது அப்படிங்கிறத எஸ்.ஜே. சூர்யா கண்டுபிடிக்கிறதா கதையே. என்னதான் laila ஒரு அம்மாவை இருந்திருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பையனுக்கும் இல்லீகலா ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆனா அந்த பையன் லைலாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா laila அதுக்கு மறுத்துருவாங்க. அதனால அந்த பையனும் லைலாவை கல்யாணம் பண்றதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது லைலாவோட பொண்ணு தான் நினைச்சிட்டு அந்த பொண்ணை கொன்றுவான். நம்ம லைலாவை எப்பொழுதுமே சிரிச்ச கேரக்டர்ல தான் பார்த்திருப்போம். ஆனா இப்படி ஒரு கேரக்டர்ல அவங்க நடிச்சது நமக்கே ஆச்சரியமா தான் இருக்குது. அதனால சிம்ரனுமே இப்படி ஒரு கேரக்டர்ல laila நடிச்சதை பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரைவேட்டா கான்வர்சேஷன் பண்ணதை ஸ்டேஜ்ல வந்து simran சொல்லியிருக்கவும் கூடாது. சரி, நீங்க கமெண்ட் பண்ணுங்க simran யார் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஜோதிகாவியா, trishaவியா, லைலாவியான்ட்டு.